ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். என் அன்பின் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கூட நான் உங்களை சந்திப்பது தேவனுடைய கிருபைதான். ஆமென். நாளை கூட எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீர்கள்? நான் சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறது போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். அவரை தேடுகிற பிள்ளைகள் ஒரு நாளும் குறையில்லாமல் அவர் நடத்துவார். அவர் நம்மளை வழிநடத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். நாளை கூட தேவ பிரசன்னம் இந்த காலவேளை நிரப்ப வழியத்தக்கதான கிருபை தரும்படியாய் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி. உங்கள் தேவைகள் இருந்தால் தேவைக்காக ஜெபிக்க போகிறோம். உங்கள் அநேக காரியங்கள் அண்மையிலே உடம்பு சரியில்லாத காரணத்தினால் நம்ம ஜெபிக்க முடியாத தடையா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் குறையில்லாமல் நடத்துவார். கிருபை நாளை வழிநடத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பின் பிரியமானவர்களே, நாம் இப்போது நாம் தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து நாம் படிக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம், நான் உன் கூடவே இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன். ஆமென். அவர் கூடவே இருந்து நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை பெருக பண்ணுகிற தகப்பனாயிருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் நம்மளோடு இருந்து வழிநடத்துவார். அவர் நம்ம போகையும் வருகையும் பாதுகாத்துக் கொள்வார். நம்ம தேவையோடு இருக்கிறோம், ஆண்டவரே நீர் என் கூடவே இருக்கிறீரப்பா, என் தேவைகளை நீ சந்தியும் என்று நீ விசுவாசத்தோடு அவரை நோக்கி ஜெபித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். அவர் நம்மளை வழிநடத்துகிற தேவனாயிருக்கிறார். காலையிலும் மாலையிலும் மத்தியான வேளையிலும் மூன்று வேளையிலும் அவரை தொழுகும் போது, அவரை நாம் துதிக்கும் போது கர்த்தர் மகிமையினாலே நடத்துவார். சோர்வான நிலைமையில் இருந்தாலும் கர்த்தாவே ஒரு பத்து நிமிடமாவது முழங்கால் நின்று, ஆண்டவரே என் பாவங்களை மன்னியுங்கப்பா, நாங்கள் குறைகள் நான் ஏதாவது பண்ணியிருந்தால் எங்களை மன்னித்து என்னை உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து என்னை ஆசீர்வதிங்கள் அப்பா என்று நீங்கள் கேட்டு பாருங்கள். உடனே மனதுருகும் தேவன் மனதிறங்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். நாம் கர்த்தர் மகிமைப்படுத்துவார். அவர் நம்ம கூடவே, நான் உன் கூடவே இருந்து உன் போகிற ஆண்டே உம்மை ஆசீர்வதித்து உம்மை பெருக பண்ணி மகிமைப்படுத்துவார். அவர் பெருக பண்ணுகிற தேவன். ஒரு நாள் என் பிள்ளைகள் தாழ்ந்து போகக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாருங்க. அவர் வளர, என் பிள்ளை நல்லா வளரணும், நம்ம ஊழியத்தை செய்யணும், இன்னும் அநேக காரியத்துக்கு நடத்தணும் என்று அவருடைய வாஞ்சை. அதனால நம்ம அவருக்கு பின்படுத்தி நடப்போம், அவரை வழிநடத்துவோம். கர்த்தர் மகிமைப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த நாளிலே கூட ஆண்டவரே அப்பா, அந்த யூடியூப் வழியாக ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே பேஸ்புக் மூலியமாக ஆண்டவரே அப்பா பார்க்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் ஆண்டவரே, ஒவ்வொரு ஆத்துமாவையும் ஆண்டவரே அப்பா உம்முடைய நாமத்தினால மகிமைப்படுத்துங்க அப்பா. அவர்கள் தேவை என்ன என்று நீர் அறிந்திருக்கிறீர். அந்த தேவைகளை நீ சந்தித்து வழிநடத்தும்படி ஆட்சேபிக்கிறேன்.
கர்த்தாவே, நாங்கள் செபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம், உம்மை துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் நீர் வழிநடத்தி எங்களை ஆசீர்வதித்து அப்பா உம்முடைய து- துதியினால் அபிஷேகத்தினால எங்களை வழிநடத்தி ஆராதித்து மகிமைப்படுத்த முடியாது செபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியம் நடத்தும். ஏசப்பா, வியாதியோடு இருக்கிறார்களா? நோய் நொடியோடு இருக்கிறார்களா? இயேசுவின் நாமத்தினாலே எல்லா வியாதிகள் மறைந்து போ என்று கட்டளை எடுக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியம் நடத்தும். இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.